Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு சரவணன் தங்கமயில் கிட்ட காசு விஷயத்துல நாங்க எப்பவுமே பார்த்து பார்த்து தான் பண்ணுவோம், அவசியத்துக்கு செலவு பண்ணலாம், அனாவசியத்துக்கு செலவு பண்ண மாட்டோம்னு சொல்றாரு. உடனே மயில எப்பயாவது சினிமாக்கு போறது ஒன்றும் அனாவசிய செலவு இல்லையே மாமான்னு சொல்றாங்க. சரவணன் சினிமாக்கு போறது அனாவசிய செலவு இல்லை, ஆனா சினிமாக்காக இவ்வளோ செலவு பண்றதுதான் அனாவசிய செலவு. இனிமே அப்பாக்கு இவ்வளோ செலவு வைக்க வேணாம், தேவைப்பட்டா மட்டும் அப்பா கிட்ட பணம் வாங்கலான்னு சொல்லிட்டு படுக்கிறாரு. அண்ட் காலையில ராஜி பழனி கிட்ட நீங்க கியூட்டா அழகா இருக்கீங்கன்னு சொல்லி ஐசிக்கிறாங்க. அப்புறம் சித்ராக்கா வீட்டுக்காரர் உங்களுடைய ஃப்ரெண்டு தானே, அவர் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு தூரமா டியூஷனுக்கு போறான்னு சொல்றாங்க. பழனி ஆமா, ஆனா இங்கதான் நல்ல டியூஷனே எடுக்கிறவங்க இல்லையேன்னு சொல்ல ராஜி அதான் நான் டியூஷன் எடுக்கலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க. கதிர் அவதான் இவ்ளோ ஐஸ் வச்சு கேக்குறா இல்ல, சேர்த்து விடுமாமான்னு சொல்றாரு. ராஜி அவன் கிடக்குறான் சித்தப்பா, உங்களுக்கு தான் எல்லாருமே நல்ல பழக்கம்ல, ஒரு 10 பேரை சேர்த்து விடுங்கன்னு சொல்றாங்க. பழனி எனக்கு அப்போ கமிஷன்லாம் எதுவும் இல்லையான்னு கேக்குறாரு. உடனே ராஜி 10 பசங்களை சேர்த்து விட்டா ஒரு பையனோட டியூஷன் ஃபீஸ் நான் தரேன்னு சொல்றாங்க. அதனால பழனியும் போய் கேட்டு பாக்குறேன்னு சொல்லி போறாரு. அண்ட் கதிர் நீ நிஜமாவே டியூஷன் எடுக்க போறியா, அப்பா கிட்ட கேட்டுட்டியான்னு கேக்குறாரு. உடனே ராஜி இல்ல, பசங்க வரதை பொறுத்து தான் கேட்கணும்னு சொல்றாங்க. கதிர் அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு சொல்றாரு. ராஜி ஏன் அபசகுணமாவே பேசுற, அதெல்லாம் பேசுற விதத்துல பேசினா அவர் கண்டிப்பா ஒத்துப்பாருன்னு சொல்றாங்க. கதிர் நீ ஏன் பிடிவாதமா இருக்க, படிக்கிறத மட்டும் பாருன்னு சொல்றாரு. ராஜி என்னால செல்ஃபிஷாலாம் இருக்க முடியாது, உன் கஷ்டத்தை ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே கதிர் எனக்கெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லைன்னு சொல்றாரு. ராஜி நான் டியூஷன் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. உடனே கதிர் உன்னோட இஷ்டம்னு சொல்லி ஆல் the பெஸ்ட்னு சொல்றாரு. அண்ட் மீனா ரூம்க்கு வராங்க. அண்ட் கோமதிக்கு கால் பண்ணி நாங்க வந்துட்டோம்னு சொல்றாங்க. அண்ட் கோமதி வீட்டுல கீரை பறிச்சுட்டு இருக்கும் போது மீனா இல்லாம ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் பழனி அங்க வந்து டியூஷனுக்கு பசங்களை கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்றாரு. அண்ட் பசங்க கிட்ட ராஜியும் விசாரிக்கிறாங்க. அப்போ பசங்களுடைய அம்மாலாம் நல்லாவே படிக்க மாட்டேங்கிறானுங்கன்னு சொல்றாங்க. ராஜி உங்க பசங்க நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு நான் பொறுப்புன்னு சொல்றாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.